அவன் தான் டானுன்னு.
அது எதுவும் சொல்லக்கூடாது அவங்க யாரும்.
நான் ஃபர்ஸ்ட் மேட்ச் போட்டேன், ஜெயிச்சிட்டேன். யார் சொன்னா? யார் சொன்னா? இப்போ இதுக்கப்புறம் தோத்து என்ன புண்ணியம், விளாண்டு என்ன புண்ணியம்?
நீ அப்படிலாம் கிடையாது. இப்போ அவங்க அப்படியே வேடிக்கை மட்டும் பார்க்கட்டும். நீ ஜெய், நீ சொன்ன அதை போட அதை போட சொன்னான் கிடையாது.
வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். நான் என்ன சொன்னான்? என்ன சொல்லணும்? எண்பது வாங்கிட்டீங்களே, கிடையாதுன்னு இல்லை, எண் எண்பது வாங்கிட்டீங்க, எண்பது வாங்கிட்டீங்க தலைவரே, தோத்துட்டீங்க நீங்க.
இப்போ ஜெய், இப்போ ஜெய், சொல்லாமல் இருந்து ஜெயிக்கணும். நான் சொல்றது கிடையாது, சொல்லாமல் இருக்கணும், ஜெயிக்கணும். சொந்த புத்தியில் ஜெயிக்கணும்.
சரியா? சொந்த புத்தி தான் ஜெயிச்சேன்.
இப்போ ஜெய். அவங்க யாரும் ஜெயிக்க ஏதாவது சொல்லக்கூடாது.
தோத்துட்டீங்க நீங்க. நீங்க தோத்துட்டீங்க, ஏதாவது சொல்லாதீங்க.
ம் இப்போ ஜெய் பார்ப்போம்.
தோத்துட்டீங்க,
தோத்துறது அதுக்கு ஜெயிக்கிறது இல்லைப்பா. நம்ம ரெண்டு பேரும் தனியாக விளாடணும்னு சொல்லிட்டேன்.
தோத்துட்டீங்க, எதுவும் சொல்லக்கூடாது.
அவன் இதை போடு அதை போடு இப்படி போடு அப்படி போடணும்
இப்ப தோத்துட்டீங்க, எதுவுமே சொல்லக்கூடாது.
சொல்ல கொடுத்தா அது செஞ்ச அந்த கார்டை நான் இது பண்ணிட்டேன்ல.
ராம, உனக்கு விளையாட தெரியாது ரம்மி?
ம் விளாடுவோம்.
ஏன் ஏமாத்தணும்
விளையாட தெரியும்ல?
இங்க ரம்மி காட்டுங்க.
தெரியாதுடா, இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ம்,
ரெண்டு பேரும் அவன் கார்டை மட்டும் வேடிக்கை பாருங்க. சொந்தமாக விளாண்டேன்னு ஒத்துக்கிறேன்.
இந்த இந்த காட்டு இருக்குல்ல, இந்த பூவு, அதில் ஒரே இது செத்தா கிடையாதா?
ஒரே இது சேர்க்கலாம்டா,
ஓ, ஒரே எதுனா
அதில் ஜோக்கர் சேர்க்கக்கூடாது, அதில்
அது ஜோக்கர் சேர்க்கக்கூடாது. ஏய் இவன் இது தெனாலில ஜோக்கர் சேர்க்கலான்றான்டா. ஒரிஜினல் ரம், பியூர் பியூர் ரம்மில
பியூர் பியூர் ரம்மியில் ஜோக்கர் எனக்கு புரியலையே.
அதே ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வாப்பா.
அது ஏய், அதே அதே கார்டு வந்து உனக்கு மூணு வரும்டா. அது எப்படின்னா மூணு கட்டு இருக்கக்குள்ள வரும்.
நான் தான் எடுக்கணுமா தலைவரே?
ம் மூணு
சரியா?
ஒரு கட்டில் வராது, அது
ஜோக்கர் அடித்தான், அது எடுத்துக்கல.
ஒரு கட்டில் வந்து அந்த பூவில் வந்து ஒரே ஒரு கார்டு தான் இருக்கும்.
இந்த மூணு ஓப்பனில் தான் உனக்கு தான் நமக்கு
டைமண்டில் வந்து ஏழு ஆ, அது சேர்க்க முடியாது.
சேர்க்க முடியாது.
மூணு கட்டு இருந்தால் தான் உனக்கு மூணு கார்டு வரும். அதுவும் பார்த்தோன்னா எப்பயும் எ- அ- மூணு கார்டு வச்சேன்னா அது வந்து பியூர் ரம்மியாக வந்து வைக்கலாம் நீனு.
அது எப்படி இருந்தாலும் ரம்மி கணக்கு தானே வரும் அது. அப்புறம் மீதி காட்டுலாம் வைக்கிறாங்களே, அது என்னது?
மீதி கார்டுனா
மீதி பூவிலலாம்
மீதி போடனா புரியல எனக்கு.
இப்போ ஆட்டு இருக்குன்னா வச்சுக்கேன், இப்போ என்கிட்ட ரெண்டு இது இருக்கு, அதே ஆட்டிலே ரெண்டு ரெண்டு இருக்கு, ஒரு ஜோக்கர் இருக்கு, அதை வச்சா ரம்மி தானே?
ம். ஆ. ஆஹா, ஜோக்கர் வைக்கக்கூடாது.
ஆ
ஜோக்கர் வைக்கக்கூடாது. மூணுமே ஒரே பூவா, ஒரே பூ ஒரே நம்பரில் வச்சா ஓகே.
ஆ
ரெண்டு பூ இருந்து ஜோக்கர் ஒன் ஒன்று இருக்குன்னா அதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அப்படி வைக்கக்கூடாது.
செட்டில் சேர்க்கலாம்ல?
செட்டுலையும் வைக்கக்கூடாது. செட் செ செட்டில் வந்து உனக்கு
செட்டில் ஜோக்கர் இருக்கக்கூடாதா?
தன்வீர் அருணே, இதை கொஞ்சம் சொல்லுங்க.
மூணு மூணு டிஃப்ரெண்டான பூ இல்லை நாலு டிஃப்ரெண்டான பூ இருந்தால் தான் வைக்கலாம்.
இல்லை.
அப்படி கேட்கல.
ஆ.
இப்போ என்கிட்ட ரெண்டு ரெண்டு மூணு மூணு இருக்கு, ரெண்டு மூணு வேற வேற பூ, அதில் ஒரு வைக்கலாம்ல?
ம். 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 அதில் ஜோக்கர் வைக்கலாம். ஆ, அதில் ஜோக்கர் வச்சுக்கலாம்.
கொடுக்காம ஜெயிச்சிருந்தா இல்ல, சொல்லி கொடுக்காம ஜெயிச்சிருந்தா வாய்ப்பே இல்ல.
இதுமாரி வாயை மூடிக்கிட்டே நீ ஜெயிச்சேன்னா ஒத்துப்பேன். ஆ அதுக்குதான்
சொல்லி கொடுக்காம இல்ல, ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டீங்க,
அவங்க அமைதியா இருந்தா இப்ப ஜெயிச்சியா?
தோத்துட்டீங்க.
இப்ப ஜெய்.
அதை விட்டு காரணம் சொல்லாதீங்க, காரணம் சொல்லாதீங்க, காரணம் சொல்லாதீங்க.
இன்னொரு தடவை தரேன் உனக்கு கார்டு. இப்பயும் கார்டு தரேன். அவங்க யாரும் வாயை மூடிட்டே இருக்கணும். நீ ஜெய்.
அவன் அவன் என்ன சொன்னான்? வாய் திறந்து சொல்ல சொல்லுங்க. அவன் என்ன, இரு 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 இருங்க.
இப்பயும் சொல்றேன், அவங்க வாரத்து ஓட்டணும் இருவர்.
அவன் என்ன சொன்னான் அதை சொல்லுங்க.
இப்ப இதை போடு அதை போடு, நான் காட்டு.
அவன் என்ன சொன்னான் அதை சொல்லுங்க. அவன் என்ன எதை போடுனா, ஒரே டைம் கியூவை போடாதடான்னா நான் போட்டேனே, அதான் போட்டனே, போட்டனே, போட்டு தானே ஜெயிச்சான், போட்டு தானே ஜெயிச்சான்.
இப்ப போய் இதை போடு. அதான் அந்த வேலையே இல்லை. இப்ப இப்ப சொல்லு. இப்பயும் அதே மாதிரி ஜெயிச்சு காட்டு. இப்ப ஜெயிச்சு காட்டு.
போட்டு தான் ஜெயிச்சேன்.
ஆ இப்போ ஜெயிச்சு காட்டு.
ஏதாவது சொல்லக்கூடாது. தோத்துட்டீங்க.
வாயை மூடிக்கிட்டே இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டீங்க.
நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டீங்க.
யாரும் சொல்லலை.
அதை விட்டு கதை சொல்லக்கூடாது.
ஏய், இந்த மாதிரி ஜெயிச்சு காட்டுறா.
ஆ ஜெயிச்சு காட்டு, இப்போ ஜெயிச்சு காட்டு. அவன் யாரும் வேடிக்கை மட்டும் பார்க்கட்டும். நீ எப்படி நானும் செஞ்சுக்க, வேடிக்கை
அருணே
ஏன் ஏமாத்தி
மட்டும் பார்த்துட்டு
அருணே தோத்துட்டான்டே அருணே.
வர்றாங்க? தோத்துட்டான்.
கர்ணா
என்ன
கர்ணா கர்ணா எப்பவுமே தோக்குறதா உன் வேலை.
தில்லுமுள்ள ஆட்டம் விளாட்றாடா. ஆ அதை சொல்லு.
ஆ ஓஜி ஓஜி is OG.
டேய் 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 டேய்
ஏய் ஃபோன் வந்துடுறா. தண்ணீரா தண்ணீர்
ஏய் தன்வீர் கியூட்டி.
தன்வீர் கியூட்டி
அதை கவர் பண்ணியா வீடியோல?
என்ன கர்ணா இப்படி தோத்துக்கிட்டே இருக்க கர்ணா?
கர்ணா அப்படியே எல்லாமே கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஜோக்கர் பத்துருவான்.
ஆ அது சொன்னாங்க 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 சொன்னாங்க.
அவன் தானே கார்டு போட்டது.
இந்த ஆட்டம் பாடா, இந்த ஆட்டம் படம் விட்டு போச்சுடா.
ஒன்றும் பேச முடியல அவனால. சிரிச்சே நிற்கிறான் ஒரு மௌன சிரிப்பு.
சந்தேகமான காடு இது.
சந்தேகமான கடையா?
இது இறங்கவே இல்லை அந்த காடு.
நீ எத்தனை கார்டு அஞ்சு வேணும்?
ஐயோ
திருப்பி போடு, பார்த்து வச்சிடல.
அது ஒன்றே ஒன்று தானே கிடந்தது. அட கடவுளே. சரி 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 சரி
நான் எத்தனை கார்டு அஞ்சு? ஒரு கார்டு வந்து ஜெயிச்சிருவியா?
ம்
சரி சரி சரி. அதான் சந்தேகமான.
ஒரு செட்டு தானே வேணும்.
பார்சல் வந்துருக்கும் வரியா?
ம் ம்
ஆ, இன்னும் ஒரு கார்டு வந்தால் வின்னு.
ஐயோ அடா
காட்டு செட்டுக்கு போவோம். என்னடா அது டைம் நம்ம செட் மட்டும் டைம்.
ஆமாம், ஒரு கார்டு தான் இல்லை, ஒரே கார்டு தேவையில்ல. அஞ்சு இது
இல்லை ஒரே காடு.
வேணாம் வேணாம்.
பேச மாட்டாரு, எதுவுமே பேச மாட்டாரு. எதுக்கு பேச மாட்டாரு?
என்னடா நான் ஒரே சீட்டுண்டா, ஒன்றும் இல்லை.
என்ன ஒரு சீட்டு, இந்த ஒரு ரெண்டு சீட்டு கதையே இங்க கிடையாது.
இங்கே பாரேன்.
செகண்ட் டைம் காட்டுங்க.
ஓ
செகண்ட் டைம் எங்க? செகண்ட் டைம் எங்க?
இது என்னது?
செகண்ட் டைம் எங்க?
இது என்னது இது?
சரி, செகண்ட் டைம்
ஆ
ஒரு சீட்டா காட்டுங்க.
ஒரு சீட்டுன்னா ஒரு சீட்டு தான்
ஒரு சீட்டு தான். சரி, ஜெயிக்கணுமே, ஜெயிக்கணுமே, ஜெயிக்கணுமே.
ஜெயிக்கணும். அதை சொல்லு. நான் பத்தை ஜோக்கரை போட்டேன்னு மடிக்கிறேன்.
ஏன் பத்த போட்டீங்க? ஏன் போட்டீங்க?
அதான்டா பத்து நான் அதான்டா ஜோக்கரை போட போதே எடுத்த.
ஜெயிக்கணுமே, ஜெயிக்கணும், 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 ஜெயிக்கணும்.
ஐயோ
தோத்துட்டீங்களா?
இப்பயே ஒரு கார்டு தான் விளாண்டேன். நீ மாற்றுவான்னு தான் பார்த்தேன்.
தோத்துட்டீங்களா? அந்த கதையே இங்க இல்ல, அந்த கதையே இங்க இல்ல.
அதான் வேற கார்டு வந்து போச்சு.
ஜெயிச்சது யாரு? நான் தானே. இப்ப யாரு யாரு ஜெயிச்சிருக்கா? ஆ, மூணு மேட்ச் போட்டிருக்கோம்.
சேம்.
யார் ஜெயிச்சிருக்கா? மூணு மேட்ச் போட்டிருக்கோம். ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கீங்க, ரெண்டு மேட்ச் நான் ஜெயிச்சிருக்கேன். நான் தான் வின்னர்.
ஏய், ஒரு மேட்ச் அவன் சொல்லி கொடுத்தானோடா.
சொல்லி கொடுத்த அந்த கதையே இங்க இல்ல.
ஒண்ணுக்கு ஒன்று ஈக்குவல்.
சொல்லி கொடுத்த கதையே இங்க இல்ல.
சரி, நீங்க விளாடுங்க.
சொல்லுங்க, அவ்வளவுதான். அப்ப இதுக்கப்புறம் பேச மாட்டாரு, வரமாட்டாரு, வரமாட்டாரு.
ஏன் பேச மாட்டேன்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஏன் வர மாட்டேன்?
முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிடுச்சு. எனக்கெல்லாம் மோசமா இருந்துச்சு.
மோசமா இருந்ததுடா. நீ ரெண்டு ஆட்டத்துக்கு மிந்தி மடிச்சா தாங்காது.
ஏன்னா எப்படி மடிக்க முடியும்?
இப்படி திருப்பி நான் சொல்ற மாதிரி, நாங்க நாலு பேர் விளையாண்டோம். நாங்க நாலு பேர் விளையாடுறப்ப கர்ணம் மடிச்சுக்கிட்டே இருந்தாரு. எங்க ரெண்டு பேரும் தோக்கடிச்சிட்டாரு.
திருட முடியாது சீட்டு. இப்ப
இப்போ எங்க ரெண்டு பேர் விளையாடும் போது கர்ணம் தோத்துட்டாரு.
அவர் தான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறான் அவனை.
எப்படி வந்து தோத்துருக்கேன் பாரு. என் ஸ்கோர் ஸ்கோர் கார்டை காட்டு, ஸ்கோர் கார்டை காட்டுறா, ஸ்கோர் கார்டை காட்டு, ஸ்கோர் கார்டை காட்டு, ஸ்கோர் கார்டை பாருங்க.
இந்த தோத்தன் கீத்தெல்லாம் கிடையாது. ஸ்கோர் கார்டு.